கோபிச்செட்டிப்பாளையத்தில் சூரத் தேங்காய் உடைத்து இந்து முன்னணியினர் போராட்டம். லட்டு என்றாலே நம் ஞாபகத்துக்கு வரக்கூடியது திருப்பதி லட்டாகும். இந்த கோவிலில் தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் வெளிநாட்டிலிருந்து மற்றும் நடிகர் நடிகைகள் அரசியல் பிரமுகர்கள் வந்து செல்கின்றனர். மற்றும் இருக்கும் கோவில்களிலேயே பணக்கார சுவாமி என்று அழைக்கப்படுவார்கள். இக்கோயில் லட்டில் மாமிச சில நாட்களுக்கு முன்பு மாமிச கலக்கப்படுகிறது என்று செய்தி வெளியாகி அனைத்து மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து திருப்பதி லட்டில் மாமிச கலப்பு தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க கோரி கோபி நகர இந்து முன்னணி சார்பாக மாவட்ட செய்தி தொடர்பாளர் பிரபாகரன் தலைமையில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முருகேசன், நகர தலைவர் விமல்குமார் முன்னிலையில் அனுமந்தரையான் கோவில் கடைவீதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் முன்பு சூரத் தேங்காய் உடைத்து வழிபாடு செய்து கோபி நகர இந்து முன்னணியினர் போராட்டம் நடத்தினர். நிகழ்வில் பொதுமக்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
भारत माता की जय। भारत माता की जय।